வாழ்க்கையில கர்த்தர் செய்த அற்புதம், மிகுந்த உபத்திரவத்துல உங்களுடைய விண்ணப்பத்தை எப்படி கேட்டார், உங்களுக்கு எப்படி இறங்கினார். நம்ம ஜெபிக்கிறவனுடைய குவாலிட்டிஸ் பத்தி நம்ம தியானித்து வருகிறோம். ஆனா அந்த குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட அப்படியே வந்திருக்குதா? அது நமக்கு வாழ்க்கையில அப்படியே வந்துருச்சா? நம்ம அப்படி நடக்கிறோமா? அப்படி கொஞ்சம் யோசித்து பார்த்தா எத்தனை வாரங்களுடைய, எத்தனை நாட்களுடைய செய்தி, எத்தனை குவாலிட்டிஸ் நமக்குள்ளே வந்திருக்கிறது அப்படின்னா உண்மையிலே ஒரு 50% வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 30% வந்துருச்சு, நான் அப்படி சுபாவத்துல மாற ஆரம்பிச்சிட்டேன்னா ரொம்ப சந்தோஷம். இன்னும் பார்த்தா 100% என்னுடைய சுபாவத்துல ஒரு மாற்றத்தை தாங்கப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு கூட, ஒரு வாஞ்சையோடு கூட இருந்தாலே ஒரு மாற்றம் வந்துடும். ஆமென். மாறணும் அப்படின்னு நினைச்சிட்டா மாற்றம் தானாக வந்துடும். ஆனா நான் எப்படி மாறுவேன்? என்னாலெல்லாம் மாற முடியாது, மற்றவங்க வேணா மாறட்டும், நான் இப்படித்தான் இருப்பேன், இப்படிதான் ஜெபம் பண்ணுவேன், இப்படிதான் வாழ்வேன் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? தூங்குற மாதிரி நடிக்கிறவனை என்ன செய்ய முடியாது, எழுப்ப முடியாது. ஜெபிக்கிறேன், நான் பரிசுத்தவான், நான் நல்லவனா இருக்கிறேன்னு நடிக்கிறவங்களை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா ஆண்டவரே என்னை என்னுடைய சுபாவங்கள்ல, என்னுடைய கேரக்டர்ல சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா மாற்றங்களை ஏற்படுத்த ஆண்டவர் வல்லமை உடையவராய் இருக்கிறார். சோ நீங்க ஆசைப்படுங்க, மாறவே ஆசைப்படுகிறேன்லாம் பாடுவாங்க இல்லையா? நானும் மாறணும் ஆண்டவரே, என் குவாலிட்டியில ஒரு மாற்றம் இருக்கணும், அதாவது என்னுடைய ஸ்பாவங்கள்ல, என் கேரக்டர்ல எனக்கு ஒரு மாற்றம் வரணும் அப்பான்னு கேளுங்க. கண்டிப்பா கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில, நம்ம சுபாவத்துல கர்த்தர் கட்டளையிடுவார். ஏன்னா ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டு சண்டைக்காரனாயும் கோபக்காரனாயும் பிள்ளைகளை அடிக்கிறவனாயும் கெட்ட வார்த்தை பேசுகிறவர்களாயும் பெண்கள் தங்களுடைய கணவனை மதிக்காதவர்களாயும் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய அலுவலை செய்யாதவர்களாயும் தாய் தகப்பனை கனம் பண்ணாமல் இருந்தா என்ன பிரயோஜனம் இல்லையா? அதனால இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், ஆண்டவரே எங்கள் ஸ்பாபங்கள்ல ஒரு பெரிய மாற்றம். ஆமென். நிறைய மாற்றங்களை பார்த்தோம்.